வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் தனுசு ராசி என்பர்களே இந்த சித்திரை மாதம் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான குரு பகவான் ஆறாம் இடத்துல உட்கார்ந்து உங்களுடைய அந்த ராசி குரு பகவான் ஆறுல அதாவது கடன் நோய் எதிர்ப்பு பகை என்கின்ற இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு அப்ப நீங்க போய் அங்க உட்கார்ந்துருக்கீங்க ஆனா இருந்தாலும் ஆறாம் அதிபதி சுகஸ்தானத்துல சுகஸ்தானாதிபதி ஆறாம்

ஹெல்த் சார்ந்த விஷயத்திலிருந்து குறைபாடுகள் நீக்க போகுது ஏன்னா குரு பெயர்ச்சி ஆகிறார் எப்போ சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அப்போ எங்க போகிறார் ஏழாம் இடத்துக்கு போய் உங்க ராசியை பார்க்குறார் அப்போ ராசிநாதன் ராசியை பார்ப்பது ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு மேம்பாடு கிடைக்கும் நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம் இதுவரைக்கும் எதிர்ப்பு பகை பிரச்சனையில் ஒரு ஒரு வழியோடு இருந்து கொண்டிருந்தவர்கள் ஒரு எதிர்ப்போடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்கள் விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதத்தினுடைய தொடக்கமாக இந்த சித்திரை மாதம் அமையப்பெறும் அதே சமயத்தில் சனி பகவான் லக்னத்தை பார்க்குறாரே ஆமா கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும் அது மாறவே மாறாது இப்போ இந்த பிடிவாத குணம் தான் நினைத்தது செயல்படுத்தணும் அப்படிங்கிற அந்த தன்மை இருக்கும் ஆனா அதே சமயத்தில் அந்த சனிங்கிறது உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன் அப்ப தனத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் உங்க ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம் பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உருவாக போகிறது அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் தனம் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது சோ எதனால வரப்போகுது சுகத்தின் மூலமாக அதாவது சுகம் மூலயமாக என்ன சொல்கிற போது நான்காம் இடம் என்பது வீடு வண்டி வாகனத்தின் மூலமாக அந்த தொழிலை நடத்தி வருபவர்கள் மூலமாக அபரிவிதமான ஒரு லாபம் கிடைக்கப் போகிறது அதே சமயத்தில் மனைவியின் மூலமாகவும் உங்களுக்கு சொத்துக்கள் சேர்க்கை கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்படி இந்த லக்னம் ராசி இந்த சித்திரை மாதத்தில் முடிந்ததிலிருந்து இந்த தனுசு ராசி என்பர்கள் நல்லா இருக்க போறீங்க அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நான் இந்த இடத்துல சொல்லுவேன் சரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெருமா ரெண்டாம் இடத்தை பார்க்கணும் இப்ப குரு பார்க்கிறார் தனக்காரகன் உங்க ராசி அதிபதி இரண்டாம் இடத்தை பார்க்கறது ஒரு நல்லமைப்பு அப்போ ரெண்டாம் அதிபதி தனக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சி ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கார் அப்போ பணம் எங்க போகும் இந்த தனுசு ராசி என்பர்கள் இடம் வாங்குவதற்கு நிலம் வாங்குவதற்கு வீடு கட்டுவதற்கு வீட்டை சார்ந்த விஷயத்துல உங்க பணம் அதற்கு செலவாகும் சுகத்தை பெருக்கி கொள்வதற்கு இந்த பணம் இந்த ராசி என்பர்களுக்கு செல்லும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்போ வீடு வாங்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா வீடு வாங்கலாம் அது வீட்டு பாருங்க சிந்தனையோடு செயல்படுவீர்கள் புதிய வீடு வாங்கலாமா பழைய வீடு வாங்கலாமா பழைய வீட்டுக்கு தான் உங்க எண்ணம் போகும் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமான வீட்டை வாங்கிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் பணம் மிச்சமாகும் அந்த வீட்டை ஆற்று பண்ணிக்கலாம் இப்படி பழையது என்கின்ற எண்ணப்பாடு எடுக்கக்கூடிய அமைப்பு உருவாக்கும் இந்த தனுசு ராசி என்பவர்கள் பழைய வாகனத்தை வாங்கி கொஞ்சம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல வாகனத்தை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தையும் கொடுக்கும் அப்ப பழையது என்கின்ற தன்மையை நோக்கி உங்களுடைய எண்ணம் செயல் சிந்தனைகள் செயல்படுத்தும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் உங்களுடைய முயற்சி ஸ்தானம் பலிக்குமா தனக்கு இரண்டாம் இடத்துல உட்காந்துருக்கார் சனி பகவான் ஏன் பலிக்காது அது குருவினுடைய வீட்டில் இருக்கார் அப் குருங்கிறது உங்களுக்கு நல்லது உங்களைபதி அப்ப குருவின் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் இந்த ராசி என்பர்களுக்கு பெரிய கெடுபலன்களை ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை என்ன உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய தாயினுடைய ஹெல்த் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் தனுசு ராசி என்பர்கள் ஏன்னா உயிர் காரகத்துவம் அங்கே யார் இருக்கார் தாயை குறிக்கும் நான்காம் இடம் என்பது தாயை குறிக்கும் தாய் வர்க்கத்தினரை குறிக்கும் ஸோ அந்த விஷயத்தில் தாயோட கருத்து வேறுபாடு தாய் சார்ந்த விஷயத்துல தாயுடைய ஹெல்த் விஷயத்துல தாயை வந்து ஒரு கோபப்படுத்தாமல் தாயை வந்து ஒரு மாதிரி தொந்தரவு பண்ணாமல் நன்றாக பார்த்து கொள்வது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உச்ச பலத்தோடு இருக்க போகிறார் சூரியனுங்கிறது யார் இந்த தனுசுராசி என்பவர்களுக்கு பாக்யத்தை தரக்கூடியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போய் அமர்கிறார் அப்போது ஒரு நல்ல பாக்யம் கொடுக்கணுமோ இல்லையா ஐந்து ஒன்பது கனெக்ட் ஆகுது இயற்கையாகி அந்த இறைவன் கொடுத்த அனுகிரகத்தின் வாயிலாக இந்த சித்திரை மாதம் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் தகப்பன் சார்ந்த விஷயங்கள் பாக்யம் சார்ந்த விஷயங்கள் நல்லது நடக்கும் ஒரு நல்ல பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதம் சித்திரை மாதம் ராசி என்பர்கள் என்ன பாக்கியம் எந்த பாக்கியத்துக்காக ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு கொண்டு அதற்கான முயற்சியில் இறங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த ஒரு பாக்கியம் உங்க மனசில் நினைக்கக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு நான் வெளிநாட்டு போகுவதே எனக்கு ஒரு நல்ல பாக்கியம் என்று நினைத்து கொண்டிருப்பார் அந்த பாக்கியம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வேலை அமையணும் அப்படிங்கிற பாக்கியம் திடீர் ப்ரமோஷன் ஒரு அதிகாரத்துக்கு மேலே போகிறது ஒரு சிலர் சமூக அந்தஸ்து கிடைக்கக்கூடியது ஒரு சிலருக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறது கௌரவ பதவி கிடைக்கிறது ஸோ இந்த மாதிரியான குழந்தை பாக்கியம் கிடைப்பது எல்லாமே இருக்குது குழந்தை பாக்கியம் இல்லாத எத்தனையோ தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் நல்லது கெடு நடக்கக்கூடிய என சூரியன் அஞ்சாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார் கால சக்கரத்தினுடைய ஐந்தாவது வீடான அந்த சூரியன் இப்போ உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார் அப்போ நிச்சயமாக குழந்தை பேரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு குரு பகவான் ஆறில் உட்கார்ந்துருக்கார் நீங்கள் ஆறில் உட்காந்துருக்கீங்க எதிர்ப்பு விஷயத்துக்கு போகாதீங்க கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகாதீங்க ஹெல்த்தை கண்டிப்பாக பார்த்துக்குங்க ஒரு தடவை மாஸ்டர் செக்அப் பண்ணுங்க ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தில் அக்கறை எடுத்துக்கொள்வதற்கான ஒரு மாதமும் இந்த மாதம்தான் சித்திரை மாதம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் ஐந்துக்குரியவன் எட்டாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கார் அஞ்சு என்பது குழந்தை எட்டாம் இடத்துல இருக்கார் குழந்தைகளை ஒரு ஒரு நல்ல பேச்சு ஒரு அரவணைப்போடு பார்த்துக்கணும் இல்லைன்னா சில கோப தாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ஹெல்த்து சார்ந்த விஷயத்தில் சின்ன தொந்தரவுகள் உங்கள் பேச்சை கேட்கல அப்படின்னு சின்ன ஒரு வருத்தம் அடைவது குழந்தைகள் உங்களை விட்டு வெளியில் போய் ஹாஸ்டல் தங்கி படிப்பது இந்த மாதிரி குழந்தை நினைத்து ஒரு சின்ன வருத்தம் என்பது இந்த சித்திரமாக இருக்கும் அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை நன்றாக படிக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த மாதம் சிறப்பு பெறும் பத்தாம் அதிபதி அதாவது தொழில் வேலை வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா பத்தாம் இடத்தை பார்க்கணும் இந்த பத்தாம் அதிபதி நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கமாக இருப்பது ஒரு நல்ல அமைப்பு அப்போ பத்தாம் இடத்தை பார்க்கிறார் ஒரு மாற்றம் என்பது உண்டு அதே சமயத்தில் சித்திரை மாதம் இருபத்தி நான்கு ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து புதன் பகவான் அஞ்சாம் இடத்துல வந்து சூரியனோட சேரப்போகிறார் அப்ப பத்துக்குரியவன் ஒன்பது பத்தாம் அதிபதிகள் இணைவுந்து தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்று பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பது நல்ல அமைப்பு அப்போ இந்த சித்திரை மாதம் இருபத்தி நான்குக்கு அப்புறம் பதவி மாற்றம் உத்தியோக மாற்றம் ஒரு சேஞ்சஸ் நடக்கிறது இடமாற்றம் செய்வது வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைப்பது இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த சித்திரை மாதம் இருபத்தி நான்குக்கு அப்புறம் நடைபெறும் இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை சமுதாய பணிகளில் ஈடுபடக்கூடிய தன்மைகள் அதாவது நமக்கு தொழில் மூலமாக வேலையின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறு தொகையை எடுத்துக்கொண்டு சமுதாய அக்கறையுடன் செயல்பட்டு சமுதாயத்தில் ஒரு பணி செய்து அதன் மூலம் ஒரு நல்ல பாக்கியத்தை தரக்கூடிய அம்சம் என்பது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன் லாபாதிபதி உச்சபலம் அதனால நீங்க நீங்க என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்களோ எது எந்த வியாபாரம் இருக்கோ அதன் மூலமாக உங்களுக்கு லாபம் கொளிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் பிரகாசமாக இருக்கு அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது இந்த தனுசு ராசி என்பர்கள் வெளிநாடு வெளியூர் அந்நிய தேசம் அதர் கண்ட்ரிக்கு போகிறது வெளி மாநிலத்துக்கு போகுது அதர் டிஸ்ட்ரிக்கு போவது இந்த மாதிரி மாற்றங்களை நோக்கி இடமாற்றம் இதெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபாரின் ட்ரிப்பாவது போயிட்டு வருவீங்க அல்லது ஒரு யாத்திரைக்காவது சென்று வரக்கூடிய கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்பு அல்லது ஊரை தாண்டுவது ஆற்றை தாண்டுவது இந்த மாதிரி கொஞ்சம் தூரத்துக்கு போயிட்டு வரக்கூடிய அம்சங்கள் என்பது இந்த தனுசு ராசினருக்கு நிச்சயமாக உண்டு ஒரு நல்ல ஒரு தெய்வ வழிபாடு இந்த மாதம் அஞ்சாம் இடத்துல சூரியன் உச்ச பலத்தோடு வலிமையாக இருக்கிறதுனால குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இந்த மாதம் சென்று வழிபட்டீர்கள் என்றால் நிச்சயமாக உண்டு ஒரு நல்ல பாக்கியம் உண்டு நினைத்த விஷயங்கள் நடக்கும் எதெல்லாம் தடைபட்டு கொண்டிருக்கோ அதெல்லாமே வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கொண்டால் சிறப்பு பெரும்ங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது ஒரு துல்லிய பலன் வேணும் அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு எந்த டிகிரியில் இருக்கா இப்போ நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுகிற அதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா சரி அப்படி இருக்குதுன்னா எப்போ நமக்கு சொந்த தொழில் செஞ்சால் நமக்கு நன்மையை தரும் எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கணும் என்கின்ற கொடுப்பினை நம்ம ஜாதகத்தில் இருக்குது அப்படி எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் இப்போ வேலையில் அழுத்தம் ப்ரெஷர் டென்ஷனோடு இருக்கிறேன் எப்போ இது சரியாகும் எப்போ எனக்கு இடமாற்றம் கிடைக்கும் எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு திருமணம் நடக்கவே மாட்டேங்குது திருமண தடையாகவே இருக்குது எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும் எப்போதான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ எனக்கு உயர்வை சந்திக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நேரடியாக ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அண்ணாபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு உங்கள் பெயரையும் தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது